எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நாங்கள் வந்து பனங்காய் வெட்டி சாப்பிட போகிறோங்க. இந்த பாருங்கள், பனங்காய் தான் வெட்டின்னு வந்துட்டோம். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வெட்டி கொடுக்க போகிறாரு. எங்கே போய் வெட்டினா இருந்தேங்க?
மரத்தில்
மரத்தில் யாருக்கு தான் தெரியும். ம்
மரத்தில் போனால் தான் வெட்ட முடியும்.
ம் என்னம்மா உனக்கு பனங்காய் வேணாமாம்மா? வேணாவா?
சாப்பிட்டாரு அவர்.
சாப்பிட்டாரா? சரி வாங்க, இப்போ நாங்கள் வெட்டி சாப்பிட போகிறோம். எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாங்க.
ஆ வெட்டுங்க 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 வெட்டுங்க. கை தனியாக கால் தனியாக வெட்டணும். ஒரு காமெடி ஞாபகம் தாங்க உனக்கு. இருங்க, நான் வச்சுட்டு வந்து நானும் உக்காந்துக்கிறேன். கை தனியாக கால் தனியாக வெட்டுன்னு வெ வெட்டுறாங்க வெட்டுறாங்கன்னுவாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க துணி தேய்ச்சின்னு இருப்பாங்களாம். மாடு கட்டுற இடம், அதனால தான் இங்கே இப்படி இருக்குது. ம் ரெடி. இப்போ நான் போய் சாப்பிட போகிறேன். வாங்க இப்போ சாப்பிட்லாம். இந்த பாருங்க, பனங்காய் தேத்தா பாருங்க. வாங்க பனங்காய் சாப்பிட்லாம். ஐய் நல்லா இலச்சியாக்குதுங்க இந்த வாட்டி. போன டைம் வெட்டினு வந்தது ஃபுல்லாக முத்துல வேஸ்ட்டாக போச்சுலாங்க. இந்த பாருங்க, மோனி சொல்லிட்டு கொடுத்துருவா. ஆ பழம் தேடி வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
காற்று அடிக்குதுல்ல, ஆடி மாதம் காற்று அடிக்குதுல்ல,
ஆடி எங்கே போதுச்சு உனக்கு ஆடி மாதன்ற தண்ணிலாம் போயிடுச்சுங்க. தண்ணி தான் ஸ்ட்ரென்த்து.
இது புரட்டாசி மாசம், யாரும் கறி சாப்பிட மாட்டாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா? அவங்க இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை புள்ளையா?
இந்த மாதிரி முத்தலாக இருந்தால் அப்படி குறுக்கு வெட்டிடலாங்க. ம் இது சாப்பிடவே முடியாதுங்க. இது பாருங்க, இது சாப்பிட்டா வயிற்று வலிக்குங்க. இது பாருங்க, இதாங்க கல் பனங்கான்னு சொல்கிறது. இது பாருங்க, விரல இல இறங்கல பாருங்க. இது சாப்பிட்டா நம்மளுக்கு ஸ்டொமக் பெயின் வரும்,
வயிற்று வலிக்கும், வயிற்று வலிக்கும்னு சொல்லுங்க.
வயிற்று வலிக்கும். அதனால் இது வேணாம். டிஜிட் என்ன cancel
digit digital life யார் இந்தியா.
கேன்சல் அது. அதனால நான் சாப்பிட மாட்டோம்.
எங்க நீ இந்த வேலையிலேயே நிரந்தரமா இருந்துருவோ நான் பயந்தே போயிட்டேன்.
எதுக்கு?
கம்பெனிக்கு தான் எத்தனை நாளைக்கு தான் நான் ஒண்டியா வேலை இருந்தேன்.
நீங்கள் சூப்பராக நுங்கு போட்டால் சூப்பராக இருக்கும்.
இந்த மாதிரி போட்டால் நுங்கு போட்டால் அப்படியே நல்லா விற்கலாம். நாங்கள் அடுத்த வருஷம் ஆரம்பிக்கிறோம் நுங்கு போடுறதுக்கு. ம் இந்த வருஷம் கற்றுக்கினேன் நுங்கு போடுறதுக்கு. அடுத்த வருஷம் நாங்கள் போடுறோம். இந்த பாருங்க, இந்த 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 பிளேட்லுக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம், யாரும் அச்சீவ் பண்ணாத பிளேட்டுங்க அது. நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்க பாருங்க, அது அச்சீவ் பண்ணாத பிளேட். ஹோட்டலில் போனால் கூட சுத்தமாக கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது.
ஆமாம், சின்ன வயசுல எங்கள் அப்பா வந்து இந்த இதனுடைய இதுக்கு பாருங்க, அந்த அந்த பிச்சு அதில் போட்டு கொடுப்பாங்க. அது அப்படியே குடிப்போம், சூப்பராக இருக்கும்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த பாருங்க, செம்ம இழைச்சி
இதுமாரி தான் நுங்கு.
நல்லா இருந்ததுங்க பனங்காய். எங்கள் மாட்டுக்கொட்டாய் வண்டி வெட்டி சாப்பிட்டேங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இதுமாரிலாம் பனங்காய் வந்து இயற்கையான முறையில் யாரெல்லாம் வெட்டி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாலை ஓரம் வியாபாரம் பண்ணுறவங்ககிட்டே வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா பனங்காய் வெட்டுறது ஈஸி இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. பனை மரம் ஏறி கஷ்டப்பட்டு தொடரில் இழுத்து வெட்டி கை மேலே கால் மேலாம் படுங்க.
இந்த ஒரு பாறாங் கல் நுங்கு ஏன் சாப்பிட்றேன் பாருங்க.
அந்த அளவுக்கு தாங்க கஷ்டப்பட்டு ஒரு வேளை சாப்பாடு கஷ்டப்பட்டு தாங்க இந்த பனங்காய் விற்கிறவங்களாம் விற்கிறாங்க. பணக்காரங்க யாரும் பனங்காய் விற்க மாட்டாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்கிறவங்க தாங்க பனங்காய் விற்பாங்க.
ஒரு பாறை தான், ஒரு பாறை முழுங்குமா?
அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஏன்னா எல்லோரும் வாங்கி சாப்பிடுங்க.
அவர் ஒரு பாறை, அதான் பாறை முழுங்குறாரு.
மறக்காமல் இதுமாதிரி பனங்காய் பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து நிறைய காமெடி வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து பார்த்து ஷேர் பண்ணுங்கள்.
மொத்தம் சாப்பிட்டா வெயிட் வலிக்கு போகுதுங்க.
வயிற்று வலிச்சா லீவு போட்டுடலாம்ல, அதனால தான் வயிற்று வலிக்கிட்டுன்னு சாப்பிட்றேன்.
ம், நான் போய் கட் பண்ணிட்டு சாஸ் வச்சுறேன். அது வீடியோ எடுப்பேன்.